நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார். நடிகர் திலகத்தை போல இவரும் மாபெரும் நடிகனாக வேண்டியவர். ஏன் இவர் வெற்றி பெறவில்லை? திரையுலகம் இவருக்கு கை கொடுக்கவில்லையா? இல்லை என்றால் இவர் திரையுலகத்தில் சரியாக போராடவில்லையா? இவருடைய தம்பியான இளைய திலகம் பிரபு அவர்கள் நடிகர் திலகம் உயரத்திற்கு வராவிட்டாலும் இந்த சினிமாவின் கால் நூற்றாண்டில் இளைய திலகம் பிரபு தனித்துவமான கதாநாயகனாக கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயத்தை கொள்ளை கொண்டார். அப்பாவை போல அவ்வளவு பெரிய உயரத்தை அடைய விட்டாலும் தம்பியை போலாவது ஒரு ரவுண்டாவது வந்திருக்கலாமே. ஏன் இந்த ராம்குமார் கணேசனால் அது முடியவில்லை? ஆனாலும் இந்த ராம்குமார் அவர்களை சாதாரணமான இடத்தில் வைத்து நாம் பேசிவிட முடியாது. திரைத்துறையின் தயாரிப்பாளர் அப்படிங்கிற இடத்துல அசாதாரணமான சாதனைகளை செய்தவர். இயற்கையிலேயே இளைய திலகம் பிரபுவை விட நடிப்பாற்றல் மிக்கவர். தனிப்பட்ட வாழ்வில் வீட்டார் பார்த்து வைத்த திருமணம் ஒன்றும் காதலித்து இரண்டாம் திருமணமும் செய்து கொண்டவர். அதனால் சர்ச்சைகளுக்கு உள்ளானவர். இந்த விஷயங்களை பற்றியும் ramkumar ganesan அவருடைய சாதனைகள், இவர் கலைத்துறையில் ஜொலிக்க முடியாமல் போனதற்கான காரணங்கள், அதற்கான முன்னெடுப்புகள் என்ன, இப்படி எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இளைய திலகம் பிரபு போல மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்றவாறு பருமன் நிறைந்த ஆஜானுபாகுவான உடல் அமைப்பு, பரந்த முக வடிவு, நவரசங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய கண்கள், தெல்ல தெளிவான உச்சரிப்புகளை கொண்ட பிரத்யேகமான குரல் வளம் அப்படின்னு இவருடைய தோற்றத்தை நம்ம வர்ணிக்கலாம். புகழ்மிக்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மூத்த மகன், இளைய திலகம் பிரபுவின் மூத்த சகோதரர் அப்படின்னு புகழ்மிக்க காரணங்களை இவர் தன்னிடம் கொண்டவர். திரு ramkumar ganesan அவர்கள் தமிழ் திரையுலக நடிகர், தயாரிப்பாளர் என்னும் பன்முக திறமைகளை தன்னுள் உடையவர். தமிழ் திரையுலக தளபதி அப்படின்னு முதன் முதலாக ரசிகர்களால் வர்ணிக்கப்பட்டவர் இவர். அறுவடை நாள் பட புகழ் பாதிரியார் சூசையாக தேவுடா தேவுடா அப்படிங்கிற பாடல்ல சந்திரமுகி திரைப்படத்துல கெஸ்ட் அப்பியரன்ஸாக தோன்றி நம்முடைய மனங்களை கவர்ந்தவர். சக்சஸ் திரைப்பட நாயகன் மற்றும் தயாரிப்பாளருமான துஷ்யந்தின் அப்பா, திரையுலக கதாநாயகி ஸ்ரீபிரியா அக்காவின் காதல் கணவர் இவர். தற்போதைய தமிழ் பிக் பாஸ் போட்டியாளன் சிவாஜி தேவுவின் தகப்பனார். எண்ணற்ற தமிழ் வெற்றி திரைப்படங்களை தமிழ் திரையுலகுக்கு வழங்கியவர். இது மட்டும் இல்லாம பெரும் திரையுலக பின்புலம் கொண்டவர் என்று பல்வேறு சிறப்பான காரணிகளை உடையவர் தான் ராம்குமார். இவர் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் என்னென்ன தயாரித்தார், யாரை திருமணம் புரிந்து கொண்டார், கடந்து வந்த மன வாழ்க்கை, இவருடைய பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தற்போது இவருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கும் இந்த வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி அப்படிங்கிற வி சி கணேசன் என்னும் சிவாஜி கணேசன் கமலாம்மாள் தம்பதிக்கு மூத்த மகனாக சென்னையில் பிறந்திருக்கிறார் ramkumar ganesan.
இவருடைய இயற்பெயர் ramkumar ganesan. இவரை ராம்குமார் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவருடன் சாந்தி, தேன்மொழி மற்றும் பிரபு அப்படிங்கிற தம்பியும் உள்ளனர். தந்தை sivaji ganesan நாடக கலைஞராக வாழ்க்கையை ஆரம்பித்து பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி அனல் தெறிக்கக்கூடிய வசனங்களால ரசிகர்களின் மனங்கள்ல பெரிய இடம் பிடித்தவர். இந்திய திரையுலகிலேயே மாபெரும் நடிப்பு சக்கரவர்த்தியாக இருநூத்தி எண்பத்தி எட்டு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்கள்ல தோன்றி அந்தந்த மொழி ரசிகர்களால பெரிதளவுல வரவேற்கப்பட்டவர். நடிப்பின் ஆதாரமாக நடிகர் திலகம் அப்படின்னு தமிழக ரசிகர்களால அன்போட போற்றப்பட்டவர். நாட்டின் உயரிய விருதான பத்மபூஷன் மட்டும் இல்லாம தாதா சாஹேப் பால்கே விருது, பிரான்ஸ் நாட்டினால வழங்கப்பட்ட செவாலியர் விருது உள்ளிட்ட உயரிய விருதுகளால கௌரவிக்கப்பட்டவர். இவருடைய தம்பியான பிரபு சங்கிலி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பன்மொழி திரைப்படங்கள்ல ஹீரோவாக நடித்து தென்னிந்திய திரையுலகில வலம் வந்து இளைய திலகம் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டவர். இப்பேற்பட்ட மாபெரும் கலை பின்புலத்தை கொண்ட குடும்பத்துல பிறந்த ராம்குமார் அவர்கள் பெற்றோருடைய பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாசத்தாலும் வளர்ந்தவருக்கு இயற்கையாகவே கலை ஆர்வம் உண்டானது. இது நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா அந்த குடும்பமே மாபெரும் கலை குடும்பம். என்றாலும் சிவாஜியின் கண்டிப்பு மற்றும் பாசத்தோடு வளர்க்கப்பட்ட ராம்குமார் அவர்கள் தனது பள்ளி படிப்பை பெங்களூர்ல இருக்கிற பிஷப் காட்டன் பாய்ஸ் பள்ளியில ஆரம்பித்திருக்கிறார். கல்வியின் சூழல் காரணமாக அங்கேயே தங்கியும் படித்திருக்கிறார். குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழும் சூழ்நிலையும் அதனால ஏற்பட்டிருக்கிறது. எனினும் கல்வியில கண்ணு கருத்துமா கவனத்தை செலுத்தி வந்த சிறுவன் ராம்குமார் அவர்கள் பள்ளியில நடைபெறக்கூடிய ஆண்டு விழா, கலை நிகழ்ச்சிகள்ல தவறாம கலந்து கொள்வாராம். தனது தந்தையின் கலை வாரிசாகவே இவர் வளர்ந்து வந்திருக்கிறார். இந்த மாதிரி வளரும் பருவத்துல கட்டுப்பாடுகளுடன் வளர்ந்து வந்த ராம்குமார் அவர்கள் தனது பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த பின்னர் பெங்களூரை விட்டு சென்னைக்கு வந்திருக்கிறார். வந்தவர் தனது கல்லூரி படிப்பை சென்னை விவேகானந்தா கல்லூரியில சிறப்போட ஆரம்பித்து பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற வணிக நிர்வாகம் சம்பந்தப்பட்ட படிப்பை முடித்து இளங்கலை பட்ட படிப்பையும் சிறப்போட பெற்றிருக்கிறார். இதற்கு இடையில தனது சித்தப்பாவான வி சி சண்முகம் அவர்கள் கவனித்து வந்த தங்கள் குடும்பத்தின் தயாரிப்பு நிறுவனமான சிவாஜி புரொடக்ஷன் அப்படிங்கிற நிறுவனத்தை அவரோட சேர்ந்து நடத்தி வர ஆரம்பித்திருக்கிறார். சித்தப்பாவோட மறைவிற்கு பிறகு முழுமையாக இந்த புரொடக்ஷனை கவனிக்க ஆரம்பித்தவர். இந்நிலையில் தனது தந்தையும் தம்பியும் கலைத்துறையில தங்களது சேர்ந்த நடிப்பினால கோலோச்சி வந்த வேளையில் ராம்குமாரின் மனதில சிறு வயதுல ஏற்பட்ட கலை ஆர்வம் கல்வியின் காரணமாக முடங்கி போயிருந்த நிலையில அது மீண்டும் துளிர்விடத்தான் ஆரம்பித்திருக்கிறது. இதன் அடிப்படையில தனது கலை ஆசைக்கு வடிகால் தேடும் வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தங்களுடைய சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பு நடிகர் லிவிங்ஸ்டன் கதை எழுத, ஜி எம் குமார் வசனம் மற்றும் இயக்க, பிரபு நடிப்பில் வெளியான அறுவடை நாள் அப்படிங்கிற திரைப்படத்தின் வாயிலாக பாதிரியார் வின்சென்ட் பார்க்கர் சூசை அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரையுலகில முதன் முதல்ல கால் பதித்தார் ராம்குமார் அவர்கள். இந்த படத்துல ராம்குமார் அவர்களின் நடிப்பை பார்த்த நிறைய ரசிகர்களும் இந்த திரைத்துறையில இருந்த நிறைய டெக்னீஷியன்களும் ராம்குமாரை இத்தனை வருஷம் நம்ம பயன்படுத்தாம இருந்திருக்கோமே அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு ரொம்ப பிரமாதமான நடிப்பை வழங்கி இருக்கிறார். இந்த திரைப்படத்துல தான் பல்லவியும் அறிமுகமானார். இவ்வாறு அறிமுக நாயகிகளுடன் அறிமுகமான ராம்குமார் அவர்கள் சூசை அப்படிங்கிற கிறிஸ்தவ பாதிரியார் கதாபாத்திரத்தை ஏற்று ஒரு புரட்சியாளராகவும் கிராமத்து மக்களுடைய வாழ்வில வளர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு யதார்த்தமான வேடத்துல தோன்றிய ராம்குமார் முத்துவேல் அப்படிங்கிற பிரபு நிர்மலா அப்படிங்கிற பல்லவியின் காதலுக்கு உறுதுணையாக இருப்பவராகவும் ரொம்ப பிரமாதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படிங்கிறது போல சிவாஜி கணேசனே இவரை மெய் மறந்து பாராட்டி இருக்கிறாருன்னா பாத்துக்குங்க. ரத்தினவேல் அப்படிங்கிற வில்லனால கொல்லப்படும் கதாபாத்திரத்துல தோன்றி இறுதியில கலங்கவும் வைத்திருப்பார். பிரபுவும் ராம்குமாரும் சேர்ந்து நாங்க செய்யறதெல்லாம் நீங்க பொறுத்துக்கணும் அப்படிங்கிற பாடலிலும் மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி வசீகர பின்னணியில ஒலித்த மேளத்தை மெல்லத்தட்டு இந்த மேளத்தை மெல்லத்தட்டு உள்ளிட்ட பாடல்களையும் அற்புதமாக நடனமாடி ரசிகர்களை கவர்ந்திருப்பார் ராம்குமார் அவர்கள். அத்தனை வருடம் உடைய மனதுக்குள்ள அடக்கி வைத்திருந்த அந்த கலை ஆர்வம் அந்த படத்துல முழுமையா வெளிப்பட்டுச்சு. ஹீரோவுக்குரிய அழகிய முகம், நாட்டியமாடும் திறன் ஆகியவற்றை கொண்ட ராம்குமார் அவர்கள் ஏனோ தெரியவில்லை தமிழ் திரையுலகில பெரிதளவுல தோன்றி நடிக்கவில்லை. இவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லையா அல்லது வந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கவில்லையா அப்படிங்கிறது தெரியவில்லை. தமிழ் திரையுலகம் ஒரு திறமையான கலைஞரை நன்கு பயன்படுத்திக் கொள்ளல அப்படின்னு தான் சொல்லணும். அறுவடை நாள் அப்படிங்கிற திரைப்படத்தை அடுத்து தனது தம்பி பிரபுவை நடிக்க வைத்து தன்னுடைய சகோதரி சாந்தி அவருடன் இணைந்து ஆனந்த் அப்படிங்கிற திரைப்படத்தை தயாரித்த ராம்குமார் அவர்கள் தனது தந்தை சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான என் தமிழ் என் மக்கள் உள்ளிட்ட திரைப்படங்களை தங்களது சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் தயாரித்தும் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து கமலஹாசன் பிரபு கூட்டணியில வெற்றி விழா, my dear Marthandan, தாலாட்டு கேக்குதம்மா, ராஜகுமாரன் உள்ளிட்ட திரைப்படங்களையும் ரஜினிகாந்துடன் மன்னன், சந்திரமுகி, கமலஹாசனுடன் கலைஞன், அஜித்துடன் அசல் மற்றும் ஹிந்தியில வெளியான டெல்லி ஹைட்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்களை தனது சகோதர சகோதரியுடன் இணைந்து சிவாஜி புரொடக்ஷன் சார்பில் தயாரித்திருப்பார். இது மட்டும் இல்லாம பிரபுவின் my dear Marthandan அப்படிங்கிற திரைப்படத்துல சிறப்பு கலைஞராக தோன்றிய ராம்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான தங்களது நிறுவன தயாரிப்பான சந்திரமுகியில இடம்பெற்ற தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா அப்படிங்கிற பாடல்ல இயக்குனர் பி வாசுடன் இணைந்து ரிப்பீட்டு அப்படிங்கிற வார்த்தையை கூறும் வண்ணம் தோன்றி சிறப்பித்திருப்பார். இதையடுத்து விக்ரமின் ஐ அப்படிங்கிற திரைப்படத்துல வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று ரசிக்க வைத்தவர் ஆர் ஜே பாலாஜியின் எல்கேஜி அப்படிங்கிற திரைப்படத்துல போஜையப்பன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று இவர் மனம் நிறைந்திருப்பார். நடிகர் அதர்வாவின் பூமராங் என்ற திரைப்படத்துல சேனல் உரிமையாளர் ஆகாஷ் அப்படிங்கிற வேடத்தை ஏற்று சிறப்பித்த ராம்குமார் அவர்கள் காரி என்ற திரைப்படத்தில் சசிகுமாருடன் இணைந்து நடிப்புல முத்திரையும் பதித்திருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான மாடர்ன் லவ் சென்னை அப்படிங்கிற திரைப்பட ஆந்தாலஜியில நினைவோ ஒரு பறவை அப்படிங்கிற தலைப்புல மருத்துவராக தோன்றி ரசிகர்களின் மனம் நிறைந்திருப்பார் ramkumar ganesan அவர்கள். இந்த மாதிரி தயாரிப்பினாலும் நடிப்பாலும் தமிழ் திரையுலகில தோன்றி சிறப்பித்து வந்த ராம்குமார் அவர்கள் அத்தை மகளான, அதாவது தனது தந்தை sivaji ganesan அவர்களின் தங்கை மகளான கண்ணம்மாள் அப்படிங்கிறவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு உறவினர்கள், நண்பர்கள், திரையுலகம் புடைசூழ திருமணம் புரிந்தார். இந்த காலகட்டத்துல சிவாஜி கணேசனின் மன்ற ரசிகர்களால தளபதி அப்படின்னு அழைக்கப்பட்டார் இந்த ராம்குமார் அவர்கள். இவர்களின் திருமண செய்தி கூட தளபதி ராம்குமார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு பத்திரிகைகள்ல வெளியானன. மேற்கண்ட ராம்குமார் கண்ணம்மாள் தம்பதிகளின் அன்பின் அடையாளமா மூன்று மகன்கள் பிறந்தனர். துஷ்யன், தர்ஷன், ரிஷ்யன் பிறந்தனர். இவங்கள மகன் துஷ்யன் அவர்கள் குடும்பத்தோட கலை வாரிசா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான சக்சஸ் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் இந்த திரையுலகில அறிமுகமாகி மச்சி மற்றும் தீர்க்கதரிசி உள்ளிட்ட திரைப்படங்களை நடித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம தந்தையை போன்று இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனது சித்தப்பா பிரபு நடிப்பில் வெளியான மீன் குழம்பும் மண்பானையும் அப்படிங்கிற பெயர்ல திரைப்படம் ஒன்றை தயாரித்து வெளியிட்டார். தனது தந்தையார் sivaji ganesan ஜோடியாக ரத்த பாசம், வசந்தத்தில் ஓர் நாள், லாரி டிரைவர் ராஜா கண்ணு, அமரகாவியம், யமனுக்கு யமன், திரிசூலம் அப்படின்னு நிறைய படங்கள்ல எண்ணற்ற கதாபாத்திரங்களை நடித்த ஸ்ரீபிரியா அவர்களின் மூத்த சகோதரி மீனாட்சியுடன் ஏற்பட்ட அறிமுகம் இவருக்கு நட்பாக வளர்ந்து பின்பு காதலாக மலர்ந்து குடும்பத்தினரின் கடுமையான எதிர்ப்புக்கு இடையே காதல் திருமண வாழ்வுல இது முடிந்திருக்கிறது. ராம்குமார் அவர்களின் காதல் துணைவியானார் மீனாட்சி. இவர்களுக்கு விஷ்ணு மற்றும் சிவகுமார் அப்படிங்கிற சிவாஜி தேவ் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இவர்களில் சிவாஜி தேவ் ரெண்டாயிரத்தி எட்டுல வெளியான சிங்கக்குட்டி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில அறிமுகமாகி புதுமுகங்கள் தேவை, இதுவும் கடந்து போகும் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்ததோடு மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தனியார் தொலைக்காட்சியில் வெளியான பிபி ஜோடிகள் ரெண்டாவது சீசன்ல போட்டியாளராக பங்கு பெற்று வெற்றியும் பெற்றார். மேலும் பிரபல நடிகை சுஜா வர்ணியை காதலித்து திருமணம் புரிந்த சிவாஜி தேவ் அவர்கள் தற்போது தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் எட்டு அப்படிங்கிற ரியாலிட்டி தொடர்ல போட்டியாளராக தோன்றியிருக்கிறார். சிவாஜி தேவ் தாயார் மீனாட்சி அவர்கள் காலமாகிவிட்டார். இவ்வாறு இந்திய திரையுலகமே போற்றி புகழ்பாடும் மாபெரும் நடிகர் திலகத்தை தந்தையாக, இளைய திலகத்தை சகோதரனாக கொண்ட தன்னுடைய பிள்ளைகளையும் திரைக்கலைஞர்களாக உடைய பெரும் சிறப்பினையும் ஒரு தேர்ந்த நடிகராக, தயாரிப்பாளராக கலை உலகில தன்னுடைய சிறப்பு முத்திரைகளையும் பதித்தவர் தான் இந்த ramkumar ganesan அவர்கள். பொதுவா இந்த ramkumar ganesan அவர்கள் ஏன் இந்த திரைத்துறையில ஜொலிக்கல அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் சொல்ற தகவல் என்னன்னா, ஒரு பெரிய ஆலமரம் கீழே எந்த செடியும் வளராதான். சிவாஜி மகன் ராம்குமார் குரல் அப்படியே சிவாஜி குரல் போலவே இருக்கும். ஆனா படிக்காத சிவாஜி பேசிய வசனங்கள் கான்வென்ட் ஸ்கூல்ல படித்த ராம்குமார்னால பேச முடியலன்னு சொல்றாங்க. அதற்கு உதாரணம் எம் எஸ் வி மகன் வரவில்லை, இளையராஜா வந்தார். இளையராஜா மகன் கார்த்திக் ராஜா நல்ல டேலண்ட் தான், ஆனா ஏ ஆர் ரஹ்மான் வந்தார். நாளைக்கே ஏ ஆர் ரஹ்மான் மகனோ மகளோ வராம புதியதாக ஒரு செடி முளைக்கும், அது ஆலமரமா மாறும். தந்தை வந்து மிகப்பெரிய மனிதராக இருந்தா அவன் மகன் அவரை மிஞ்சுவது அப்படிங்கிறது இந்த உலகுல வரலாற்றுல எங்கேயுமே நடந்ததில்லை. அவங்க மிகப்பெரிய டேலண்டரா இருந்தா கூட. அப்படித்தான் நடிகர் திலகம் அப்படிங்கிற மாபெரும் சுனாமியில மறைந்து போனவர் தான் இந்த ஆற்றல் மிக்க நடிகர் தயாரிப்பாளர் ramkumar ganesan அவர்கள். இதுவே ramkumar ganesan அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.